தரணியில் புகழ் பெற்ற தம்பி மகளையுத்த காவலா மந்திரி தரணியில் புகழ் பெற்ற தம்பி மகளையுத்த நண்பன் கொள்வதாகிற தம்பி தவறிய முத்து பல கதிபல தீரன் தவறிய முத்து பல கதிபல தீரன் நண்பன் கொள்வதாகிற
ராஜனுக்கு சாரு.
அவளா
ராஜனுக்கு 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 ஜெய் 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 ஜெய்.
ஜே போட்டு ஊரை கெடுக்காத.
யா
ஓட்டு போடும் போது மட்டும் ஜே போடு.
ஜெய் போடு.
அப்போ ஒரு கோட்ரு ஒரு கோழி பிரியாணி பொட்டலம் கிடைக்கும்.
ஆ பிரியாணி.
அவர் வாட்டரு
ஓ ஓ
ஆய் வாட்டரு ஃப்ரீயா வாங்கிக்கலாம், இல்லை தொட்டில் மண்டுக்கலாம்.
வாட்டரு
அதை விடு.
ஆ ஆ ஜெய் போட்டா ஒன்றும் கிடைக்காது.
இப்போ ஜே போட்டினா ஒன்று கூட கிடையாது தம்பி. ஆமா.
ஆனா நீ எனக்கு ஜெய் போட்டா உனக்கு காலத்துக்கு பேர் நிற்கிற மாதிரி நான் உனக்கு செய்வேன்.
ஆ
என்ன செய்வேன்?
என்ன செய்வ?
எப்படின்னா எனக்கு ஜெய் போட்டீங்கன்னா காலத்துக்கு உனக்கு பேர் கிடைக்கும்.
எப்படி? ஆ ஏப்பா
என்ன பேர்?
என்ன பேருனா?
ஏ தம்பி, இந்த பாரு, இந்த தாழ்த்து வச்சுட்டேன்,
ஆ ஆ வச்சிரு வச்சிரு.
ஆ
நான் அடிக்க மாட்டேன்.
ஆ ஆ
உன் காலில் கூட உயிர்ந்து கூப்பிடுறேன்.
கும்பிடுறேன்.
விழுந்து கும்பிடு.
இப்போதைக்கு ஒரு 200 ரூபா கொடுறான்.
ஏய், நீ எனக்கு ஜெய் போட்டனா காலத்துக்கும் பேர் சொல்றேன்னு சொல்றேனே,
ஆ
ஆ எப்படி?
உனக்கு என்ன பேர் தெரியுமா கிடைக்கும்?
என்ன பேர்?
ஏனோ உன் பொண்டாட்டி நான் புள்ள கொடுப்பேனே.
ஓ ஏய்
ஹலோ
புள்ள கொடுத்து நானே எனக்கு ரெண்டு புள்ள இருக்குது.
ஏதோ புள்ள இல்லைன்னு சொன்னீங்களே, அதுக்காக தத்து புள்ள என் புள்ள எடுத்துட்டு வந்து கொடுப்பேன்னு சொல்ல வந்தேன்.
ஆ
ஓ, அவன் பேசுறதுல ஒன்றும் தவறு கிடையாது.
ஆ தவறா நினச்சிக்காத.
ஆ ஆ
ஏன்னா உங்களுக்கு கல்யாணம் ஆகி
ஆ புள்ள
ஆ
ஒரு 30 ஆண்டு காலம் ஆகிவிட்டது
புள்ள இல்லை. ஆமா.
ஆமா.
இல்லையா?
ஆ
ஆ கிடையாது.
குழந்தை குட்டி எதுவும் கிடையாது.
ஆ ஆ
அதனால எதனா ஒரு புள்ள அவங்ககிட்ட 4 புள்ளைக்குது, அதுல ஒரு புள்ள தத்து எடுத்து கொடுக்குறவன்
ஆ புள்ள குழந்தை. ஆமா கொடுக்குறேன்.
ஓஹோ.
அப்படின்னு சொல்றான்.
ஆ ஓ
வச்சா காலத்துக்கு பேரு.
விவரமா அது விளக்கமா சொல்றான்
ரைட் ரைட்.
ஆ
பேமானி.
ஆ ஓ
ஆ
என்னையாண்டா
ஒருவன் ஒருவன் முதலாளி முதலாளி சூத்துல பெருசாலி. ஒருவன் ஒருவன் முதலாளி முதலாளி சூத்துல பெருசாலி.
ஒருவன் ஒருவன் முதலாளி அதிகார சூத்திர பெருசாலி.
அதை கண்டுபிடித்தது கம்ப்யூட்டர், அது நோண்டி எடுப்பது புல்டோசர். அதை கண்டுபிடித்தது கம்ப்யூட்டர், அது நோண்டி எடுப்பது புல்டோசர். ஊசி போடுது நச்சம்மா நச்சம்மா சூத்து பெருசம்மா. ஊசி போடுது நச்சம்மா நச்சம்மா சூத்து பெருசம்மா. ஒருவன் ஒருவன் முதலாளி முதலாளி சூத்துல பெருசாலி.
ஏண்டா கூறு மகாராஜ் என்ன சொன்னாரு?
ஓ ஆ காவலான்னாரு.
ஆ ஆ
அதுக்கு நான் என்ன சொன்னேன் கேக்குறியா? உங்க அம்மா ஆவலான்னு கேட்டேன்.
ஏண்டா அவர்கிட்ட எடுக்க பிடிக்க எடுபடி நாயி
ஓ ஆ ஆமா எடுக்க பிடிக்க வைக்க.
அதுக்கு வேற அவன் தீருகிறான்.
என்ன துவைக்க?
ஓ, பாத்திரத்தை எடுத்து வைக்க.
என்ன துவைக்க?
ஆ ஓ ஆமா, மாடு இருக்குது.
ஏண்டா இப்ப ஒரு மாடு இருக்குது.
ஆ ஆமா, தண்ணி காட்டி.
எப்பா அந்த மாட்டை பிடிச்சி போய் தண்ணி காட்டி பில்லு போட்டு வா அப்படின்னு சொன்னா நீ என்ன பண்ணுவ?
ஆமா ஆமா, நான் எடுத்துன்னு போய் அப்படியே போட்டு வந்துடுவேன்.
எப்படி காட்டுவ?
ஓ, தண்ணி எப்படி காட்டுவேன் மாட்டுக்கு?
ஆ ஆ ஆ ஆ தகுபாரு தண்ணி, தகுபாரு தண்ணி அப்படின்னு காட்டி வந்துடுவேன்.
எப்படி தெரியுமா காட்டுவேன்? குடிச்சின்னு போய் தொட்டி. ஆமா, தண்ணி இருக்கும், தண்ணி காட்டி வந்துடுவேன்.
பில்லு போட சொன்னா ஆ ஆ ஆ அப்பா எப்பா ஒண்ணு மாதிரி ஆளை தானே தேடி இருந்தேன்.
பில்லு அது வரைக்கும் பாரு, பில்லு அது வரைக்கும் பாரு, போய் மேய். ஆ ஆ ஆமா,
அவர் தான் அப்படி திறமையா பேசுறேன் தம்பி.
திறமையா பேசுவேன்.
ஆ
என்னடா தங்குற இங்க வா.
ஓ ஆ
ஏன் மகாராஜா?
நான் எவ்வளவு ஒரு மரியாதையா
ஆமா.
ஆமா
காவலான்னு கூப்பிடுறேன், இவன் என்ன வார்த்தை தெரிவித்தான்?
ஆ ஒக்கா அவளான்னு
எங்க அம்மா ஆவலா?
அப்படின்னு கேக்குறான்.
உண்மையான கதை.
ஆமா ஆ ஆ ஆ ஏன் பேச மாட்டேன்?
எங்க அம்மா இல்லைன்னு வச்சுக்க, சபையில வந்து நின்று பேசிருக்க மாட்டேன்னு. ஏன்?
ஏன் நான் வாய் நான் ஊமையாக கிடக்குறேன் பேசாத.
ஆஹா தம்பி, உங்க அம்மா அதாவது நீ பிறந்ததுக்கு எங்க அம்மா தான் மருத்துவம் பார்த்தாங்க.
ஆ ஆ ஓஹோ, உங்க அம்மா மருத்துவம் பார்த்தாங்க.
அது தெரியுமா உனக்கு? எங்க அம்மா மருத்துவம் பார்த்தால்தான் இன்னைக்கு நீங்க நின்று பேசுற.
ஆ ஓஹோ, இல்லைன்னா பேசாத நான் பீஸ் இருப்பேனா?
எங்க அம்மாவை ஆவலாவா கேக்குற?
டேய் டேய்.
சமயம் பார்த்து போய் வாங்குறான்.
ஆ ஆ ஆ
எப்பா, ஏன்னா நான் இப்ப வந்துக்கிற வேஷம் ஜாக்கி எடுக்கக்கூடாது.
ஆ எடுக்கூடாது.
ஆமா
இல்லைன்னு வச்சுக்க, இந்நேரம் பெண்ணாட்டு
ஆ ஆ
மகாராஜா, உன்னால அடிக்க முடியல விடுங்க, நான் அடிக்கிறேன்.
கை ஆள் வச்சு அடிப்பேன்.
ஓஹோ
ஆ எப்படி அடிக்கிறேன் பாரு.
பத்தியா? அப்ப என்ன சொல்ல வர?
ஓஹோ, அப்ப மகாராஜா ஆளை வச்சு அடிப்பேன்னு இங்க சொல்ற. அதே போல அதே போல.
வீட்லயே அப்படிதானே இருக்கும்.
என்னால முடியாத வேலையா?
ஓஹோ, அதே போல வீட்டுல ஆளை வச்சுட்டு வந்துடுறேன்.
ஏய், எங்க சமயம் கிடைக்குன்னு பாக்குறீங்க நுழையலான்னு.
ஆ ஆ ஓ, போனால் போட்டு இலையேன்னு போங்க, போனா போட்டுமா?
ஏய், போனால் பாக்கட்டு தம்பி.
ஏய்
போறேன்.
அடிக்க மாட்டேன் நானு.
ஓஹோ, ஏன் ஏன் நீ ஒரு அப்பனுக்கு பண்ணதான?
ஏன்னு கேளு, நானா பெரிய டேய் இங்க வர்றா.
ஓ ஆ ஆ, என்ன மாதிரி நீ ஒரு பட்டை மாதிரி,
உன்ன மாதிரி உன்ன மாதிரி ஆ யாரு பண்ண மாதிரி பேமானி.
ஆ அவன் ஒரு மலை மாதிரி, அவன் ஒரு முடிச்சவிக்கு.
டேய் நீ முடிச்சவிக்கு. ஆ யாரு?
ஆ ஓ சொல்லு மவனே,
எப்பா டேய் என்னடா மௌன பேமானி
நீ எப்பா இருந்தா நான் மௌனன்ற அதில் போய் என்ன கிடைக்குது?
அப்படி கிடையாதுப்பா.
ஆ சொல்லு மவனே.
இப்ப நான் பெரிய மனுஷன் வச்சுக்க, அப்ப நீ என்னன்னு கூப்பிடணும்?
ஆ ஆ பெரியமான் தான் அப்பன் தான் நான் கூப்பிடணும். ஆ பெரியவரேன்னு கூப்பிடணும்.
போட
ஆ சரி வாங்க.
கமலா, இப்ப எதுக்கு எல்லாரும் ஏஞ்சி போக சொன்ன?
ஆ நீ தான் போனா போட்டுருந்தீங்க.
ஏய், வீண் வார்த்தையானது போகட்டும்.
ஆ ஓ, வீண் வார்த்தை போனா போகட்டும்.
நாம பேசக்கூடிய வீண் வார்த்தை போனால் போகட்டும்.
ஆமாம், போனால் போகட்டும்.
ஏன்னா இவங்கெல்லாம் எழுந்து போயிட்டான்னு வச்சுக்க தம்பி, காலையில் உனக்கு சம்பளம் கிடையாது.
ஆஹா ஆமாம், சம்பளம் கிடையாது.
ஏன் இவங்கெல்லாம்
ஆ ஆ ஆ
ஏடா
வந்து நன்றாக
ஆ
அவங்க போனா போய் போறாங்க,
நாடகத்தை பார்த்தாதான்.
ஓ போனா போய் போறாங்க.
அவங்க போனா போய் போறாங்க.
ஆதார் கார்டு போறாரு. அதுல போய் என்ன கிடைக்குது?
எத்தனை ஏக்கரா? எத்தனை ஏக்கரா இருக்குது?
ஆ, அவருக்கு 4 ஏக்கரா இருக்குது.
எத்தனை ஏக்கரா இருக்குது? இது இல்ல.
ஆ, அவர் வித்து தராரு.
ஆ
அப்படியே விற்கலனாலும் அவருக்கு ஒரு 3 பொண்ணுக்குது.
ஆ ஆ
எங்கன்னா கூட்டி வச்சு வாங்கிட்டு வர்றாரு.
பொண்ணெல்லாம் போயிட்டே இருக்காங்க.
ஆ ஆ ஆ
ஏய், அப்படி இதோ இந்த மக்கள் எல்லாம் எழுந்து போய்விட்டா நமக்கு இந்த இடத்துல நிக்கிறதுக்கு வேலைக்கு இல்லை.
ஆமா, கிடையாது.
ஏன்னா பரவாயில்ல, ராத்திரி விட இப்ப எவ்வளவு பரவாயில்ல இல்லையா?
ஆ ஆ ஆ பரவாயில்ல. ஆமாங்க.
சபை எப்படி சபை இருக்குது?
லட்சுமி கலாட்சியம் பரத சபை.
ஏய், திருண்டா மேலவர் சிறியவர் நம்பிக்கை தேடினோம்.
ஆ, தேடினோம்.
உருண்டா வாய்த்தார பொன்னூர்ல உருந்து உருந்து ஓடின.
உருந்து உருந்து ஓடின
இருந்த கல்லியும் தண்ணீரை மாக்கிய இயல்பு போல் மாறுண்டா தன்மையா மாக்குவார் ஆயினும் அதற்கு விளக்கம்.
இயல்பு போல் அதற்கு. ஓஹோ, இதுக்கு விளக்கம் கேட்கிறேன். நான் படிச்சதே பால் வழி.
ஏண்டா டேய் தமிழ் செல்வா, இது உனக்கு தெரியாது?
இது விளக்கம் எனக்கு தெரிஞ்சிருந்தா. ஆ ஏது இது என்ன
இது மகாராஜா சொன்னாரு, அது தெரியாதான்னு கேக்குறேன் உனக்கு.
எனக்கு தெரியாது.
டேய் விளக்கமா சொல்றா.
ஆ, விளக்கமா?
ஏற்கனவே நீ பால்வாடியில படிச்சுக்கிறே.
ஆமா, பால்வழியில் பத்தி
பால்வாடியில. ஆ பால்வாடி பால்வாடி
பால்வழி பால்வழி பற்றிருந்தா என்ன தெரியும்? ஒன்றும் தெரியல.
ஒண்ணும் தெரியல.
ஆஹா, கரெக்டா.
ஓய் தம்பி, திருண்டா மேலவர் என்றால் இங்க அமர்ந்திருக்கிறாங்க பத்தியா குரு பெரியார்கள்.
ஆ, ஓ, ஆமா, குரு பெரியார்கள் மேலவர்
இவர்கள் திருண்ட மேலவர். சிறியவர் நாம் இங்கு தேடினோம். எங்க எங்க வந்திருக்கிறான்?
தேடினோம். தாடாபட்டிலிருந்து இங்க வந்திருக்கிறோம். ஆ ஆமா, துளுக்குடி பாலத்துக்கு வந்திருக்கிறோம்.
தடாபத்துல இருந்து இங்க வந்திருக்கிறோம்.
ஆமா,
சிறியவர் நாம் இங்கு தேடினோம்.
தேடினோம்.
உருண்ட வாய்த்தரும் பொன்னூர்ல உருந்து உருந்து ஓடின.
விரைந்து விரைந்து ஓடின. ஆ, அப்படி என்றால்
அப்படி என்றால் தசரத சக்கரவர்த்திக்கு 10 ரதம் உண்டானதாம்.
10 ரதம்.
அந்த 10 ரதமானதும் பொன்னால் உருட்டப்பட்ட ரதம்.
ஆஹா ஆஹா ஆஹா,
அந்த ரதமாகப்பட்டது இதோ இருண்ட போன கல்லின் மீது உருந்து ஓட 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 இந்த கல்லும் தங்க போல மாறணுமா?
ஆமா, ஓட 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 மாறணுமா?
அதே போல இங்க அமர்ந்திருக்க குரு பெரியவர்கள் தங்கத்துக்கு சமமாகவும் நாமெல்லாம் ஒரு இருண்டு போன கல்லு.
ஆ, தங்கத்துக்கு சமமாகவும் கல்லு.
ஆமாடா.
ஆ ஆ,
அப்போ இரவுல இவங்க கூட பேசி பேசி நல்ல வார்த்தையை பேசி நாமளும் தங்க போல மாற வேண்டுமா?
பேசி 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 மாற வேண்டுமாம்.
ஆமா, மாறுண்டா தன்மையா மாக்குவாராயினோ அதற்கு.
ஆஹா, ஆயினும் அதற்கு.
ஏன்னா மாறுண்ட தன்மையானா ஏய் நம்ம பேசக்கூடிய வார்த்தையில ஏன்னா வீண் வார்த்தை வந்து விட்டார்.
ஆஹா ஆ, ஓ, வார்த்தையில வந்து விட்டார்.
ஆமா,
ஆஹா,
மாறுண்ட தன்மையா மாக்குவாராயினோ அதற்கு.
ஆயினும்.
அப்போ வார்த்தையானது தவறு வந்து விட்டால் தன்னுடைய இல்லறமான கிரகத்துல பிள்ளை தவறு செய்து விட்டால் எப்படி எப்படி
ஆஹா, வந்து விட்டால் தவறு செய்து விட்டார். ஆமா, எப்படி ஈத்து போட்டு உதைக்கிறீங்களோ
பத்தியா?
டேய் டேய்
அதே போல ஒண்ணு கூட உதைக்கலாம்,
ஏன்
ஏடா
ஒன்றும் தப்பே கிடையாது.
எதுக்குடா?
ஆ, சோத்து முட்டாட்டம் வந்துக்கிறாரு.
டேய் அப்படி கிடையாது.
ஆ
ஏன் உழைச்சிக்கலான்னு கேக்குற அவரை?
ஆ, தவறு செஞ்சா அப்புறம் உதைக்கிறது தான்.
அப்படி கிடையாது தம்பி.
டேய், அதாவது
ஆ, நைட்டா அடி வாங்கியிருப்பீங்க, ஏதோ தப்பிச்சிட்டீங்க.
அதான் இன்னைக்கு வந்து நீ காப்பாத்திட்ட. இன்னைக்கு வரலன்னா கண்டிப்பா அடிதான் எங்களுக்கு.
ஆ ஆ ஆஹா, ஆமா, அடிதான்.
எப்படி நீ வரலன்னு வச்சுக்கா, இன்னைக்கு அடிதான் அடிதான். ஏன்னா நாளைக்கு எப்படியா இருந்தாலும் கை கால் பிடிச்சி கூட இஷ்டம் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அண்ணன் மார்க்கெட்லாம் உத்தரவு வாங்கியிருக்கேன் தம்பி.
ஆ ஆ, இட்டுன்னு வந்துடுறேன் அப்படின்னு பேசிட்டீங்க. ஆமா, ஆஹா, அதனால
அதனால டேய் இல்ல கிரகத்துல தவறு செய்து விட்டார்.
செய்துவிட்டார்.
எவ்வளவு மன்னிக்கிறீரோ அத்தன்மை போல இந்த நாடக பிள்ளைகளை அனைவரையும் மன்னிக்குமாறு எனக்கு படுவாடி கட்டிக்கொள்கிறேன்.
ஆமாம். மன்னித்து ஆஹா கேட்டுக்கொள்கிறேன்.
டேய், சபை வந்தாயா?
ஆஹா லட்சுமி லட்சுமி சபை.
ஆமா, இதான் சபையில யார் யார் வந்திருக்காங்க?
ஆ ஆ மாதா பிதா குரு தெய்வம் தெய்வம்.
மாதா பிதா குரு தெய்வம்.
ஆஹா பாதத்திற்கும்
அன்னூருடைய வாதத்திற்கும் நம்மளுடைய முத்தாலமாக நாடக கம்பெனி உரிமையாளர்கள் அன்னூருடைய வாதத்திற்கும் சிறியவர் சிறந்த வணக்கம்.
கம்பெனி. ஆமா பாதத்திற்கும் வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆ வந்தேன்.
தாய் சபை முன்பாக வந்து ஆளுடைய விளக்கம் சொல்றமா.
சொன்னா தெரியுங்க பட்டாரம் செய்து.
சந்திரகூலத்தில் வந்து
மகாராஜா
வரதா எப்பா?
இதோ சந்திர குலத்தில் வந்தார். விந்தையுள்ள பாண்டு மைந்தன் தர்ம புத்திரன் வந்து மேவினேன்.
ஆ ஆமா.
இது சபையில் தர்ம புத்திரன் வந்து மேவினேன் அப்படின்னு சொல்லுகிறாரு.
ஆ எப்பா சொல்லுகிறாரு.
ஆமா, நம்மளுக்கு விளக்கம் புரியும்.
இது மட்டும்தான் விளக்கம். டேய், நீ உங்க அம்மாவுக்கு பிறந்தியா?
ஆமா.
நான் எங்க அம்மாவுக்கு பிறந்தனா இல்லையா?
ஆ ஆ ஆ மற்றவங்களாம் அப்பாவுக்கு பிறந்தானா?
அப்ப பிறக்கின்ற போது ஏய், எல்லா அம்மாவுக்கு தானே பிறந்தாங்க. அப்பா அம்மாவும் சேர்ந்து தான் பிறந்தாங்க.
சேர்ந்து தான் பிறந்தாங்க. ஆமா ஆ ஆ ஆமா.
அப்படி இருக்கின்ற போது நீ பிறந்திய அப்பா எதனா ஒரு புதுமை என்பது தெரிந்ததா?
ஆ ஆ ஓ ஓ எதுங்க?
எதுவும் கிடையாது.
கிடையாது.
ஆமா.
இந்த ஐயா பிறந்தாரு.
ஆ பார்க்கலாமே.
அப்பதான்
அதுதான். ஆ ஆ ஆ
ஏய், அதாவது என் தந்தையாக விளங்கக்கூடிய பாண்டு மகாராஜனுக்கும் அன்னையாக விளங்கக்கூடிய யாரு?
ஆஹா ஆ பாண்டு மகாராஜனுக்கும் விளையாடக்கூடிய யாருங்க?
குந்தவா தேவிக்கும்.
குஞ்சம்மா தேவிக்கும்.
யாரா?
ஏண்டா?
நான் அடிக்க மாட்டேன்.
ஆ
குஞ்சியம்மா தேவின்றா, குந்தம்மா தேவி.
ஆ ஓ, குஞ்சியம்மன் தேவி.
குந்தியம்மன் தேவி. ஏய், குந்தம்மா தேவி.
ஓ, குந்தமா தேவி. குஞ்சியம்மா குஞ்சியம்மா குஞ்சியம்மா.
வா.
ஆ ஓ
ஏன்னா யாரு ஒருத்தர் என்ன வேலை செய்யறேன்னா அதே தான் நினைப்பானுங்க இல்லையா?
அதேதான் வரும் வாயில.
எப்பா மகாராஜா, அவனை சொல்லி குற்றம் கிடையாது.
சரிங்க. ஆ ஏயா
ஆஹா, அப்படி
அவன் வந்த வழி அப்படி.
அப்படி என் வழி சிக்கலு, அதனால நெக்குலு.
தம்பி, அப்படி என் தந்தை அண்ணியாக விளங்கக்கூடிய குந்தமா தேவிக்கும் ஆமா ஐவர் ராஜாக்கள் பிறந்தோம்.
ஆமா, குந்தமா தேவிக்கும். ஆஹா. ஓ, இவர் ராஜாக்கள்.
ஆமாரு முதல் முதல்ல என் அண்ணியாக விளங்கக்கூடிய ஆமா குந்தமா தேவிக்கு தர்மன் பிறந்தேன்.
ஆஹா. விளையக்கூடிய ஆ தேவிக்கு பிறந்தார்.
பிறகு என்னுடைய தம்பியாக விளங்கக்கூடிய பீமன் பிறந்தான்.
விளையக்கூடிய பீமன் பிறந்தார்.
ஆமா, அதுக்கு பிறகு அர்ஜுனன் பிறந்தான்.
ஆஹா. பிறகு பிறந்தார்.
ஆமா, என் சிற்றாட்டிக விளங்கக்கூடிய ஆமாடா யாரு?
ஓஹோ. விளையக்கூடிய ஆஹா. யாரு?
என் சிற்றாட்டிக விளங்கக்கூடிய மாத்திரா தேவிக்கு நகுல சகாதேவர் பிறந்தார்கள்.
ஆஹா. மாத்ரா தேவி பிறந்தார்கள்.
ஆமாடா.
தம்பிமார்கள். ஆஹா.
அப்படி ஐவர் ராஜாக்கள்.
ஆஹா. ஆ பிறந்தை.
அப்படி ஐவர் ராஜாக்கள் பிறந்து என்ன சொல்ல சொல்றவா?
ஓ, என்ன ஆ
அவன் சூரிய நாவடி
ஐயா
என் பெருமா பிள்ளைகள் இருக்கக்கூடிய யாரு?
இருக்கக்கூடிய யாருங்க?
திருதராட்ச மன்னனுக்கும்
சித்து மகாராஜனுக்கும்
திருத மகாராஜனுக்கும்
மகாராஜனுக்கும் காந்தாரி அம்மனுக்கும் ஆஹா தாய் அப்பா.
காந்தாரி அம்மனுக்கும் ஆமாடா 100 பிள்ளைகள் பிறந்தார்கள்.
ஓ, அவங்க 100 பேரு.
ஆமா.
யாரு? உங்க பெரியப்பா பசங்க.
ஆமா.
ஆஹா ஆ காலத்துல சென்று
அப்படி இளமை காலத்திலே கல்வி சாலைக்கு சென்று 105 பேர்களை பாடம் கட்டி வந்தோம்.
ஓ, நீங்க அவங்க 100 பேரும், நீங்க 5 பேரும், 105 பேரும் பாடசாலையில் படித்து வருகிறீங்க.
ஆமா. ஆமா. ஆமா.
ஆஹா.
அப்படி பாடசாலைக்கு சென்று கல்வி கற்று வேறு வழியிலே அப்போ என்ன செய்தார்?
சென்று வரையில ஆ யாரு வந்தார்?
நாரத முனிவர் வந்தார். ஆமாடா.
ஆஹா.
ஒரு பெருத்த பலாகனை கொடுத்தார்.
பல கனியை கொடுத்தார்.
ஆமா.
ஆ கொடுத்த உடனே பார்க்கும்போது ஓ, அந்த பலாப்பழத்துல மொத்தம் 105 சொலைகள்.
அப்படி பலாகனை கொடுத்த உடனே அதை அறுத்து பகிர்ந்து பார்க்கும் பொழுது 105 சொலை இருந்தது. ஆமா, சொலை இருந்தது.
ஆஹா.
அப்போ ஆளுக்கு ஒன்று ஒன்றாக கொடுத்து வந்தார்.
ஆ யார் கொடுத்தது?
துரியோதனன் கொடுத்து வந்தார்.
துரியோதனன் வந்து ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு.
ஆமா.
ஆஹா.
அப்படி என்று கொடுத்தார்.
நாம இருக்கட்டும் 100 பேரு, நீங்க இருக்கட்டும் 5 பேரு, மொத்தம் 105 சொலை இருக்குது.
ஆமாடா,
ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணா கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம் அப்படி என்று கொடுத்து வரும் நேரத்தில் என்ன செய்தான்?
ஆமா. நேரத்துல யாரு?
என் தம்பி பீமனை பார்த்தவன்.
ஓ, உங்க தம்பி பீம.
ஆமா.
ஆஹா.
அடியா துரியோதனா, ஏய், அதாவது 105 சொல்ல இருக்குதா, 52 சொல்ல ஐவர் ராஜாக்கள் கொடு, 52 சொல்லைய நீங்க எடுத்துக்கங்க, பங்குடு பங்குடுறா பங்குடுறா அப்படி என்று தெரிவித்தார்.
அடே துரியோதனா, ஏய், சோலை இருக்குதா? கோடு நீங்க எடுத்துக்கங்க. ஓ, பாதி பாதி பங்கிட்டு கொடு, பாதி பாதியாக கொடு. ஆ பங்குடு தெரிவித்தாரு உங்க தம்பி பீமா.
ஆமா.
ஆஹா.
அதை பார்த்தால் துரியோதனன், ஆடாடா, இந்த இளம காலத்திலே பகுதியாக குடு என்று கேட்கிறானே.
துரியோதனன் அடடா, காலத்துல பகுதியா பாதியா கொடுன்றானே.
ஆமா.
ஆஹா.
கனியிலே பாதி கேட்கிறவன் பிற்காலத்தில்
கேட்கிறவ பிற்காலத்தில் விரோதம் ஏற்பட்டால் ஆமா பாதி கேட்டுடலாம்.
ஏற்பட்டால் நாட்டில பாதி கேட்பான். ஆமா.
ஆஹா.
அப்படி என்று என்ன செய்தார்?
என்று எண்ணத்தை கொண்டு எப்படி?
டேய், என்ன செய்தார் எங்கடா? டேய், என்ன செய்தார் தெரியுமா?
ஓ, சொல்லுங்க.
டேய், எங்கடா?
ஆ ஆ
அடே ஐவர் ராஜாக்களே.
ஐவர் ராஜாக்களே.
ஆமாடா, எங்க அப்பா இருந்து 13 வயது எங்களுக்கு.
ஆஹா. ஆ ஆயிடுச்சு.
ஆமா.
ஆஹா.
அப்போ ஐவர் ராஜாக்களை வரவழைத்து என்ன செய்தார்?
ஆ வரவேற்று ஆ ராஜாக்களே, ஆமா, கிடையாது உங்களுக்கு.
அடே ஐவர் ராஜாக்களே, இதோ இருக்குது பத்தியா, நாடு என்பது கிடையாது. ஆமா.
ஆஹா.
அதை தெரியுது பத்தியா, சுண்ணாம்பு கல்லு மேடு.
ஆ ஈச்சங்காடு சுண்ணாம்பு கல் மேடை.
ஆமா.
ஆஹா.
அதுல குச்சி வீடு கட்டக்கூடாது, மச்ச வீடு கட்டக்கூடாது.
ஆ காட்டக்கூடாது.
எப்படி மச்ச வீடு கட்டக்கூடாது?
குச்சி வீடு கிடையாது, மச்ச வீடு கிடையாது. ஆஹா.
அதை தெரியுது பத்தியா, இந்த ஈச்ச மரத்தாடிலே காலம் கழிக்க வேண்டும்.
ஆமா, காலம் கழிக்க வேண்டும்.
ஆமா.
ஓஹோ. ஆ
டில்லி அஸ்தினாபுரி மட்டும் எப்பேற்பட்ட நாடு, பெருத்த நாடு, சதுரத்துக்கு சதுரம், ஏய் வீதிக்கு 66,000 வீதி, வீதிக்கு 66,000 அரண்மனை.
எப்பேற்பட்ட நாடு? நாடு சதுரா. ஓ, வீதிக்கு வீதி. ஆஹா. அரண்மனைகள்.
மொத்த எண்ணிக்கை எவ்வளவு?
ஆஹா. எவ்வளோங்க?
435 கோடியே 60 லட்சம் பொருந்தது இந்த டில்லி அஸ்தினாபுரப்பட்டினம்.
35 கோடியே 60 லட்சம். டில்லி ஆகாஷ்னாபுரா.
அதனால இதுல உனக்கு பாகம் கிடையாது.
ஆஹா. பாகமே கிடையாது.
அது எனக்கு தெரியும் பத்தியா?
ஆமா.
இச்சமே
ஈச்சங்கல்,
ஈச்சங்காடு.
இச்சம் காடு.
ஈச்சங்காடு சுண்ணாம்புகல் மேடு.
ஆமா, அதுலதான் காலம் கழிக்கணும் அப்படி என்று கட்டளையிட்டான்.
ஆஹா. கழிக்க வேண்டும். ஆஹா. ஆஹா.
நாங்க என்ன செய்தோம்?
ஆ
என்னுடைய மாமாவை கிருபையினால இந்திர பிரதேசம் ஏற்படுத்தினா.
ஆமா. ஆ ஏற்படுத்தினார். ஓ, இந்திரபிரசாதம்னா பெருத்த மாளிகை, விசித்திரமான மாளிகை.
ஆமா, பெருத்த மாளிகை. ஆமா, என்னுடைய மாமாவை இங்கே மாலாகி கண்ணன் கிருமினால தேவ சிற்பிகளை வரவழைத்து.
ஆஹா. கிருபையினால் வரவைத்து.
ஆமாடா, எந்த சிற்பிங்க?
ஆ தேவ சிற்பிகள் வரவைத்து.
தேவ சிற்பிகளை வரவழைத்து. ஆமா, அதாவது இந்திர பிரதேசம் ஏற்படுத்தினோம்.
ஆஹா. ஆமா.
அப்படி இந்திர பிரதேசம் ஏற்படுத்தினால் தில்லேகாசிராபுரம் எத்தனை வீதி?
ஆ அது 66,000.
66,000 வீதி.
ஆமா.
வீதிக்கு 66,000 அரண்மனை.
அரண்மனைகள்.
ஆனால் நாங்கள் இந்திர பிரதேசம் எப்பேற்பட்ட நாடு?
ஆ எப்பேற்பட்டார்?
86,000 வீதி.
ஓ, 86,000.
ஆமா, 86,000 அரண்மனை.
ஆஹா. அரண்மனை ஏற்படுத்தினோம்.
அப்படி இந்திர பிரதேசம் ஏற்படுத்தினோம். அப்போ ஏற்பட்ட நேரத்தில் புதுமனை புகுவிழா அப்படி என்று நிருபம் எழுதினோம்.
ஆ நேரத்தில் ஓ, புதுமனை புகு விழா ஆஹா.
யாரு?
நீங்க எழுதுனீங்க.
நாங்கள் எழுதினோம்.
ஆஹா.
அப்போ துரியோதனன் வந்தான்.
ஆ வந்தார்.
எப்படி?
ஆ ஆமாம்.
புதுமனை புகுவிழாவிற்கு துரியோதனன் வந்தான்.
வந்தார்.
துரியோதனன் வந்த உடனே என்னுடைய மாளிகை எப்பேற்பட்ட மாளிகை?
வந்த உடனே விசித்திரமான மாளிகை, பள்ளமாகுவோம் மேடாகுவோம்.
மேடு பள்ளமாகவும் பள்ளம் மேடாகவும். ஆமாடா, அப்படி மேடு பள்ளமாகவும் பள்ளம் மேடாகவும் அப்பேற்பட்ட மாளிகை ஏற்படுத்தினோம்.
ஓஹோ. ஆ பள்ளமாகுவோம் மேடாகுவோம். ஆமாம்.
அப்படி அப்படி ஏற்படுத்திய உடனே இவன் என்ன செய்தான்?
உடனே ஆ ஓ,
ஏய், இப்படி நிமிர்ந்த வண்ணமாக வந்த பத்தியா?
ஏன்னா வணங்க முடிச்சாரு.
ஆமா ஆமா.
அவன் வணங்குறதே இல்லை, நெடுமுடியா அப்படி நடந்து வந்தான் பாரு.
அப்படி நடந்து வர நேரத்தில் வாயற்படி இழுத்து கீழே விழுந்தான்.
நேரத்தில் இடித்து தண்டால கீழே வந்துட்டான்.
அப்போ என்னுடைய தேவியாக விளங்கக்கூடிய பாஞ்சாலியாக பார்த்தது.
ஆ ஓ, உன் பொண்டாட்டி. ஆ மனைவி மனைவி.
தேவிடா மனைவி.
ஆமாம்.
அப்படி குப்பரியில இருந்து கூந்தல் ஆத்திக் கொண்டு என்ன செய்தது?
ஆ ஆ ஆத்திக்கொண்டு. ஆ
குனிந்து வரப்படாத குடன் பத்த மகனே,
ஓஹோ, அப்படின்னு துரியோதனை பார்த்து கேட்டுருச்சு.
கை கட்டி நகைத்து விட்டது.
ஆமாம்.
அப்படி நகைத்த உடனே துரியோதனன் விழுந்தானே, அவன் மட்டும் இல்லை, பின்தொடர்ந்து தம்பிமார்கள் வந்தாங்க பத்தியா, அத்தனை பேரும் தடா தடா என்று விழுந்தார்கள்.
உடனே. ஆமாம். ஆ தம்பி மாதிரி வந்தாங்க 99 பேரும் விழுந்து விட்டாங்க.
ஆமா, அப்போ அங்கு கண்ணன் பத்தது அத்தனை சொத்தியா அப்படி என்று கை தட்டி நகைத்து விட்டார்.
ஆஹா. ஆ சத்தையா சிரிச்சுட்டாங்க.
ஆமா, இதை மனதிலே வஞ்சகத்தை ஏற்படுத்தி என்ன செய்தான்?
ஆஹா. ஏற்படுத்தி. ஆ வைத்து.
ஜெகனியை வைத்து தாய் சர்வநதி கரவோரம் சந்திரகாரி மன்றத்தை ஏற்படுத்தி, சர்வநதி கரவாரம் சந்திரகால மன்றத்தை ஏற்படுத்தி ஐவராஜாக்களை விருந்துக்கு வரவழைத்தான்.
ஆ வாரா ஏற்படுத்தி. ஆ ஆமா. ஏற்படுத்தி விருந்துக்கு.
ஆமா, அப்படி விருந்துக்கு அழைத்து என்ன செய்தான்?
ஆஹா. அழைத்து. ஆ ஆ ஆடி பழுத்து பறித்து கொண்டான்.
விருது அழிக்காமல் சூது பகரை ஆடி நாட்டு நகர்களை பறித்து உப்பு சட்டு வருவது படுத்துக் கொண்டான். ஆமா, அப்படி படுத்தது அல்ல, அவன் என்ன செய்தான் தெரியுமா?
ஆஹா. அல்ல. ஆ இரு.
சொல்றமா? அவன் அழைக்கிறே. அவன் உள்ள நடிக்கிற வழியிலே கட்டி வைத்தானே.